அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷ் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7இல் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் ராசியை பார்க்கிறாருங்க. நண்பர்களோடு இணையும் முயற்சிகள் வெற்றி பெற இருக்கு. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் அமைதியும் அன்பும் சிறக்க நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இல்லறம் இனிமையாக இருக்க இருக்கு. குரு தன குடும்ப ராசியை இந்த மாதத்தில் பார்வையிடுவதால மேலே சொன்ன சிறப்புகள் வலிமையாக அமையுங்க. அதற்கு தோதாக பாக்கியஸ்தானத்தில் லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். அவர் தனித்த புதனாக இருக்கிறாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெற இருக்கு. இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்த நிலையையே பார்த்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடம் பூமி வாங்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பலன் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு நாளில் சனி வக்ரம் பெறுவதால எதிர்பாராத சில நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்குரிய குரு அஷ்டமத்தில் இருப்பதால் கொடுத்த பணம், பொருள் முதலியவை அதிக முயற்சி இருந்தால்தான் கிடைக்கும். ஏமாற்றுபவர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்பதால இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம கடன்களை வசூலிப்பதிலும் வாங்கிய கடனை திருப்பி தருவதிலும் பின்ன வாங்க நேரிடும். அதனால் கெட்ட பெயர் வரலாங்க. கவனத்தோடு இருப்பது நல்லது.
8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் வீட்டில் கணவருக்கும் மனைவிக்கும் அவ்வப்பொழுது ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படலாம். அதனால் கணவருக்கு மனைவிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சாதகமாக அர்த்தாஷ்டகத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் ஏற்பட்டு இருக்குதுங்க. இதனால் இத்தருணங்கள் இந்த ஆடி மாதத்தில் விருச்சிக ராசினியர்களான உங்களுக்கு வரவை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய கடைசியில் பண நெருக்கடியை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது அவசியம். நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சிக ராசி அன்பர்கள் ஓய்வெடுத்தலும் குறிப்பிட்ட நேரங்களில் மருந்துகளை எடுத்துக்கொள்வதும் அவசியமாகும். அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல நண்பர்களுக்கு உதவி செய்வதற்காக கைப்பணத்தை கொடுப்பதை தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. சனி மற்றும் ராகுவினால் ஏற்பட்டுள்ள தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலை உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நண்பர்களாலும் சக ஊழியர் ஆகியோர் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் குரு வலம் வருவதால் திருமண முயற்சிகள்ல தடங்களும் குழப்பமும் ஏற்படுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதையும் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை முடிவு செய்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவினுடைய கும்பராசி சேர்க்கை அவ்வளவு நன்மை தராதுங்க. பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்து கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பண விஷயங்களை நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. புதிய முதலீடுகள் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையுங்க. சில தருணங்கள்ல கடுமையான பணப்பற்றாக்குறை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படுவதால பண பிரச்சனை சற்று கடுமையாக இருக்குங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இக்காலகட்டங்கள்ல குறிப்பாக இந்த ஆடி மாதத்துல சமயபுரம் மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் உங்களுக்கு ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. வாய்ப்புகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இருந்தாலும் கூட வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே சீராக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. வாய்ப்புக்காக அதிகமாக அலைய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் விருச்சகராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவு குறைய இருக்கு. மேல்மட்ட தலைவர்களும் உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. தசா புக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை அப்படின்னா வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் சோம்பலும் உறக்கமும் மேலிடுங்க. உடல் நலன்ல கவனமாக இருங்க, மிகவும் அவசியம். குறிப்பா விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகள் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. அன்றை நிலத்தவரோடு சுமூக உறவு பாதிக்கப்படும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போது மேற்கொள்ள வேண்டும். அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பது கவலையளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணியில் உற்சாகத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலையில் தவறாது ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாம முடிந்தால் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.